அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி சாய்பாபா சோதர நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் கொஞ்ச நாள் அந்த சமையலறை வைத்தியங்கிறதுல நாம் அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய உணவுப் பொருள்கள், சாப்பிடுகிற பொருள்களின் மகத்துவத்தை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம் பார்க்க போவது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குனாலே எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிக்காத ஆள் இந்த உலகத்திலே கிடையாது. எந்த ரூபத்திலேயாவது எடுப்பாங்க. குறிப்பாக கல்யாண வீட்டுக்கு போய் பாருங்கள், எத்தனை கூட்டு வச்சாலும் சரி உருளைக்கிழங்கு இருக்கான்னு எல்லோரும் தேடுவாங்க. அந்த உருளைக்கிழங்கு ஒரு மசால் போட்டோ அல்லது வெள்ளைய மிளகு சீரகம் போட்டோ பொரித்து வச்சாங்கன்னா அதுக்கு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா உருளைக்கிழங்கு கார்போஹைட்ரேட் ஜாஸ்தியாக இருக்கும், நல்ல ருசியாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கினுடைய மகத்துவம், மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. இது எந்த நாடுகளிலிருந்து வந்தது, இப்பொழுது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொட்டோட்டோ வந்து நியூ வேர்ல்டு அப்படின்னுடைய கிஃப்ட் அது. இது வந்து சவுத் அமெரிக்காவினுடைய ப்ராடக்ட். இப்போ அங்கேருந்து யூரோப்புக்கு வந்துச்சு சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியில். It is இப்போ உலகம் பூரா பயிரிடப்படுது. இந்தியாவில் நிறையா, இந்தியாவில் வந்து உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், பீகார். இதனுடைய ரசாயன கலவை, ஏன்னா ஒரு பொருளினுடைய மருத்துவ குணம் வந்து அதனோட ரசாயன கலவையை சார்ந்தது, கெமிக்கல் காம்போசிஷன் சொல்லுவாங்க. அப்படி பார்க்க போனால் இதில் என்னெல்லாம் இருக்குன்னா எண்பது பர்சன்ட் வாட்டர். நான் முந்தையே சொல்லியிருக்கிறேன், எது ஒன்று அதிகமான நீர்ச்சத்தை கொண்டிருக்கிறதோ அது அதிகமான மருத்துவ குணத்தை கொண்டது. எண்பது பர்சன்ட் நீர்ச்சத்து இருக்குது, இருபது பர்சன்ட் சாலிட் மேட்டர் கார்போஹைட்ரேட்னு வைங்களேன். ஸ்டார்ச்சுங்கிறது எண்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது, மீதியில் புரோட்டீன் இருக்குது. இது வந்து விட்டமின் சியினுடைய மிகப்பெரிய சோர்ஸ். நிறைய பேருக்கு தெரியாதுங்க, விட்டமின் சி உருளைக்கிழங்குல இருக்குங்கிறது நிறையா பேருக்கு தெரியாது. So it is a very good source of vitamin C. அடுத்து இதில் கால்சியம், அயன், மெக்னீசியம், பாஸ்பரஸு, பொட்டாசியம்லாம் இருக்குது. இதனுடைய மருத்துவ குணங்களில் பார்த்தோம்னா முத வந்து உடம்பில் ஏற்படுகிற காயங்கள், இந்த காயங்களுக்கெல்லாம் இது உடனடியாக பேஸ்ட் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து போட்டோம்னா புண்ணுலாம் உடனே ஆறும். அடுத்து கன்ஜக்டிவிட்டிஸ்ன்னு பேர். கண்ணில் உள்ள வெண்படலத்தில் நோய் வரும். கண் வெண்படலமாக இருக்கிறதுக்கு பல வேறு கலரில் மாறும். அப்போ இது வந்து வெண்படலம் சார்ந்த நோயின் பேர். இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய மருந்துங்க. இதை என்ன செய்யணும்னா காலையிலையும் மாலையிலையும் பேஸ்ட் ஆக்கி கண்ணில் நல்லா இப்படி மேலே நல்லா தடவணுங்க. தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷம் காய விட்டுறணும். இப்படி தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் செஞ்சால் கண் வெண்படல நோய் குணமாகும். அடுத்து வந்து முகத்தில் அங்கங்கே சுருக்கங்கள், காயங்கள்லாம் இருக்கும். இதையும் பேஸ்ட் ஆக்கி நல்லா தடவிட்டு காய விட்டுறணும். நல்லா காஞ்ச பிறகு குளிக்கணும். கொஞ்சம் வெந்நி வச்சு கூட கழுவி கிடலாம். இது வந்து மிகப்பெரிய அற்புதம். அடுத்து வந்து ஸ்டோன் ஃபார்மேஷன், கல் ஃபார்ம் ஆகும், கிட்னியில் கல் ஃபார்ம் ஆகும். அதற்கு இது ஒரு மிக அற்புதமான வந்து இந்த முட்டைக்கோஸை நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கி அதோடு இந்த தர்பூசணி இருக்கு இல்லையா, அந்த தோலை சேர்த்து அரை
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த உருளைக்கிழங்கை பேஸ்டாக்கி அதோட தர்பூசணி தோலையும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சோம்னா அந்த இதை சாப்பிட்டீங்கன்னா கல் கரையும், ஸ்டோன் இதாகும். அடுத்து ஓபிசிட்டி. நிறைய பேர் சொல்லுவாங்க ஓபிசிட்டிக்கு உருளைக்கிழங்கு காரணம்பாங்க. உருளைக்கிழங்கு தோலோடு சாப்பிடணும். தோலோடு சாப்பிடுகின்ற பொழுது ஓபிசிட்டி குறையும். அடுத்து தோலோடு சாப்பிடுகின்ற பொழுது வாய்வு கிடையாது. நிறைய பேர் உருளைக்கிழங்கு வாயு வாயுன்னு அதை தவிர்ப்பார்கள். ஆனால் தோலோடு சாப்பிடுங்க, வாயு கிடையாது. நார்த் இந்தியன்ஸ்லாம் பாருங்கள், அவங்க அது ஒரு நாளைக்கு ஒன்றரை கிலோ குறையாமல் எடுப்பாங்க சப்பாத்தி சாப்பிடும்போது. நாம் நூறு கிராம் இரநூறு கிராம் எடுத்துக்கிட்டு வாயு வாயுங்கிறோம். அவங்க ஒன்றரை கிலோ குறையாமல் ஒரு நாள் எடுக்க காரணம் தோலோடு எடுப்பதுனாலே. ஸோ தோலோடு உருளைக்கிழங்கு சாப்பிட்டால் சுகர் அல்ல, தோலோடு உருளைக்கிழங்கு சாப்பிட்டால் வாயு அல்ல. அடுத்து அசிடிட்டி. அசிடிட்டினா அமிலத்தன்மை. நாம் சாப்பிடுகிற உணவின் தன்மையை பொறுத்து நம் உணவு உடம்பின் ரீதியாக அமிலத்தன்மை ஆயிரும். அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணணும். அதுக்கு இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப ஜூஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து உருளைக்கிழங்கு கீரை, அதனுடைய ஜூஸு டயாபிட்டிஸை நல்லா கேட்குங்க. உருளைக்கிழங்கு தோல் சட்னி, அதாவது உருளைக்கிழங்கு நம்ம சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி வெளியே போட்டுருவோம், போடாதீர்கள். அதை அப்படியே வச்சுருந்து காஞ்ச உடனே அது ஒரு துவையலாக அரைங்க. எப்பயுமே இந்த கண்டெய்னர்னு சொல்லக்கூடிய தோல் பகுதியில் மருத்துவ குணங்கள் கூடுதல். ஸோ உருளைக்கிழங்கு தோல் சட்னி அற்புதமான மருத்துவ குணத்தை கொண்டது. உருளைக்கிழங்கு புளி மாசம் வைப்பாங்க, உருளைக்கிழங்கு பொரிப்பாங்க, மிளகு சீரகம் வச்சு ஒரு ரோஸ்ட் மாதிரி வச்சு கொடுப்பாங்க. அது மாதிரி உருளைக்கிழங்கு கீரை நான் சொன்னேன் இல்லையா, அதனுடைய கீரை சாப்பிட்டா சுகர் குறையும். ஸோ இத்தனை மருத்துவ குணங்கள் உருளைக்கிழங்குல இருக்குது. இது வாய்வு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை தவிர்க்க வேண்டாம். தோலோடு இது இருக்க பழகிக்கொள்ளுங்கள். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்கள்.